அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். தமிழ் கடவுள்கள் பற்றிய இரண்டாவது பகுதி இன்று. முதல் பகுதி காணொளி இணைப்பை விவரிப்பில் தந்திருக்கிறேன், சற்று பார்த்து கொள்ளலாம். முற்றிலும் தமிழ் இலக்கியங்களில் இருந்து இப்பொருள் பற்றிய கருத்துக்களை திரட்டி இருக்கிறேன். என்றாலும் எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வள்ளுவரின் குறளையே எனது காப்பு பாடலாக, டிஸ்க்ளைமராக கொண்டு இந்த காணொளியை அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொல்காப்பியத்தில் தொடங்கி சரித்திரபூர்வமாக இந்த தலைப்பை தமிழ் கடவுள்கள் யார் என்பதை ஆராயவிருக்கிறோம். தவறு இருக்கும் இடங்களில் தவறாமல் சுட்டிக்காட்டி என்னை நெறிப்படுத்த வேண்டுகிறேன். இறை வழிபாடு எதற்கு என்று தொல்காப்பியர் கூறுவது கூட ஒரு அற்புதமான வியப்பான செய்தியாக இருக்கிறது. மன வாழ்க்கையில் ஈடுபட்டு மக்களை பெற்று இன்ப வாழ்வு வாழ்ந்ததும் தலைவனும் தலைவியும் கடவுளை பற்றி என்ன முற்பட வேண்டும் என்கிறார். அதுவே வாழ்க்கையின் குறிக்கோளாக வேண்டும் என்று தொல்காப்பிய நூற்பா ஒன்று கூறுகிறது. பாடல்: காமம் சான்ற கடைக்கோட்காலை ஏமம் சான்ற மக்களோடு துவன்றி அறம்புரி சுற்றமொடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றில் இறந்ததன் பயனே. பொருளதிகாரத்தில் வருகிறது நூறாவது பாடல் கற்பியலில் நூற்றி தொண்ணூறு. காமம் நிறைவு பெற்று கடைசி காலத்தில் தனக்கு பாதுகாப்பாக இருக்கும் தன் பிள்ளைகளோடு அளவலாவிக் கொண்டு சிறந்த நெறி எது என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது முடிவு நிலையில் இருக்கும் முதியோரின் கடமை ஆகும் என்கிறார். எப்படி வாழ்க்கை முறையை வரையறுத்திருக்கிறார் பாருங்கள் தொல்காப்பியர். இதே போன்று வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும் என்பது மற்றொரு நூற்பா. அதாவது வினையின் நீங்கிய முனைவன் என்பதாலேயே அவன் என்றுமே வினையினால் கட்டப்படாதவன் என்பது பெறப்படுகிறது. பழந்தமிழர்கள் முழுமுதற் கடவுளையே தம் கருத்தில் கொண்டிருந்தனர் என்பது தெளிவாகிறது பாருங்கள். நாம் சாதாரணமாக புழங்கும் கடவுள் என்ற சொல் கூட தமிழ் இலக்கண இலக்கியங்களில் உள்ளதா? அதாவது பேச்சு வழக்கில் தெய்வத்தை குறிப்பதாக உள்ள கடவுள் என்னும் சொல் எல்லாவற்றையும் கடந்து நிற்பது என்னும் பொருளை காட்டி நிற்கிறதே. இந்த சொல்லை அறிமுகப்படுத்தியது யார் தெரியுமா? தொல்காப்பியர்தான் இந்த சொல்லை ஆண்டிருக்கிறார். பாடல்: காமப்பகுதி கடவுளும் வரையார் ஏனோர் பாங்கினும் என்மனார் புலவர்.
இதன் வழி மக்களினம் இறைவனிடம் காதல் கொண்டு அவன் அடியை அடைய முயன்றதை குறிப்பிடுகிறார். இங்கே கடவுள் என்பது தத்துவ பொருளாக அமைந்த கடவுள் ஆகிறார்கள். ஒவ்வொரு நிலப்பகுதிக்கும் என சுட்டப்பட்ட மாயோன், சேயோன், வருணன், இந்திரன் முதலியோர் திணைநிலை கடவுளர்கள். ஆனால் முழுமுதற் கடவுள் வேறு என்பதுதான் தொல்காப்பியரின் நிலைப்பாடாக இருக்க வேண்டும். திருவள்ளுவர் எடுத்தாழும் இறை என்னும் சொல் இருத்தலையும் எல்லா இடத்திலேயும் நிறைந்து இருத்தலையும் குறிக்கும். இக்கருத்தை திருக்குறளில் முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்திலிருந்து நாம் பெறுகிறோம். இறைவன் என்ற சொல்லால் எங்கும் நிறைந்தும் எல்லாவற்றையும் கடந்தும் உள்ள கடவுளை பற்றிய கோட்பாடு அப்பொழுதைய தமிழரிடையே நிலவி வந்திருக்கிறது என்பது இதனால் உறுதியாகிறது. தொல்காப்பியத்தில் வரும் கந்தழி என்னும் சொல் கூட தெய்வத்தையே குறிக்கும். அந்த பாடல் கொடிநிலை கந்தழி வள்ளி என்ற வடு நீங்கு சிறப்பின் முதலன மூன்றும் கடவுள் வாழ்த்தொடு கண்ணிய வருமே. அதாவது வள்ளி என்பது ஒருவரின் வள்ளன்மையை குறித்து போற்றி பாடுவது. பாடான் திணையில் கடவுளை வழிபடுதலும் பிறரை கடவுளாக்கி வழிபடுதலும் உண்டு. அப்போது வழிபடும் கடவுளரின் ஏற்றம் கூறுவது கொடிநிலை. கந்தழி என்னும் துறை பற்றி தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. அதாவது வழிபடும் தெய்வம், நடுகல் தெய்வம் போன்றவை பகைவரின் வலிமையை அழித்து பற்றுக்கோடாகி துணை நின்ற பாங்கை பாராட்டி பாடுவது கந்தல். கந்து என்ற சொல்லுக்கு துணை நிற்றல், பாதுகாப்பாக இருத்தல் என்பதை குறிக்கும். முதலன மூன்றும் என்றதனால் முன்னால் அதாவது முன்னால் கூறப்பட்ட இந்த மூன்று பொருளுமே வடு நீங்கு சிறப்பின் என்றதனால், அதாவது அவை மிகுந்த சிறப்புடையவை என்பதால் கடவுள் வாழ்த்தோடு கண்ணிய வருமே என்கிறார். அதாவது அது கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து பொருள் கொள்ள வேண்டும் என்று தல்கா தொல்காப்பியர் கூறுகிறார். ஆகவே இறைவன் முழுமுதற் கடவுள், சுதந்திரமுடையவன், கடந்து நிற்பவன் என்னும் பொருள்களை இந்த சொல் குறிக்கும் என்று நச்சினார்க்கினியர் தன்னுடைய உரையில் கூறுகிறார். என்ன, தொல்காப்பியர் காலத்திய கடவுள் மிகவும் பரந்த விசாலமான உயர்ந்த தன்மையில் அவரை வைத்திருக்கிறார்கள். ஆனால் நிலக்கடவுள்களை பற்றி அவர் ஏன் குறிப்பிடுகிறார்? இதன் இயற்கை வழிபாட்டின்படி மாயோன் முல்லை கடவுள் ஆகிறான். அவன் பாருங்கள், முல்லை நிலத்தின் கருப்பொருள் உரிப்பொருளை கொஞ்சம் கவனித்து பார்த்தால் அந்த கடவுளுக்கு நாம் அர்த்தம் கண்பி கண்டுபிடிக்க முடியும். முல்லை என்பது என்ன? காடும் காடு சார்ந்த இடமும் பச்சை பசேல் என்று பசுமையாகத்தானே இருக்கும். அதனால் அதனால்தான் பச்சைமா மலை போல் மேனி என்கிறார்கள். முல்லைக்கு பெரும்பொழுது கார்காலம்.
அதனால்தான் கார்மேனி வண்ணன் அவர்கள் கருத்தில் இருக்கிறார். முல்லை சிறுபொழுது என்பது மாலை, அதனால்தான் மால் திருமால் என்கிறார்கள். முல்லை ஆயர்கள் நிலம், அதனால்தான் ஆயர்தம் கொழுந்தே என்று அடைமொழி பெற்ற தந்தார்கள் இறைவனுக்கு. முல்லை தொழில் ஆணிரை மேய்த்தல், கண்ணன் பசுக்களை மேய்த்தான். முல்லை விளையாட்டு ஏறு தழுவுதல், கட காளைகளை அடக்கித்தான் நப்பின்னையை மணம் புரிந்தான் கண்ணன். முல்லை நிலத்தில் காதல் மிகுதி, அதனால் தான் கண்ணன் ஒரு காதல் மன்னன். இப்போது சொல்லுங்கள், தமிழர் கடவுளுடன் எவ்வளவு ஒன்றிப்போய் எல்லாமே இயற்கையை ஒட்டிய வழிபாடாக இருந்திருக்கிறது என்று. இப்படித்தான் இயற்கை கடவுளாக மாயோன் திருமால் அறிமுகமானான். அரசனை திருமாலுக்கு ஒப்பிட்டு வாழ்த்துவது என்பது தொல்காப்பியர் காலத்திலேயே இருந்திருக்கிறது. இதற்கு பூவை நிலை என்று பெயர். மாயோன் மேய மண்பெரும் சிறப்பின் தாவா விருப்புகள் பூவை நிலையும் என்று தொல்காப்பியத்தில் புறத்திணை இயலில் வரும் பாடல் சொல்கிறது. தமிழரிடையே மாயோனுக்கு மண் பெரும் சிறப்பாம் சொல்லுவது தொல்காப்பியர். தொல்காப்பியர் பின்னாலேய கவிஞரான நக்கீரரைப் போல பக்தர் அல்லர். அப்படி பக்தர் அல்லாத ஒருவர் சொல்லுகிறார் என்றால் மாயோனின் மண் பெரும் சிறப்பு தெரிகிறது அல்லவா? என்ன நண்பர்களே, தொல்காப்பியத்திற்கு அடுத்து சங்க தமிழ் இலக்கியங்கள் என்ன கூறுகின்றன கடவுள்களை பற்றி என்று அறிய ஆவல் மிகுந்திருக்கிறது அல்லவா? அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.